நீர் மேலாண்மையில அவங்க ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து ரொம்பவே கவனமா இருந்திருக்காங்க. இது மூலியமா தண்ணியை இங்கிருந்து வேற ஏதோ ஒரு இடத்துக்கு கனெக்ட் பண்றாங்க. சின்ன சின்ன மரத்துண்டுகளை இதுக்குள்ள ஃபிட் பண்ணுவாங்க லைனா. எல்லாத்துலயும் லைனா மரத்துண்டுகளை நல்லா பாருங்க. மெழுகு உருகி வழிஞ்சு ஓடுற மாதிரி இந்த மலையோட அமைப்பு இருக்கும். இங்க பாருங்க, இந்த ஹோல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு சிற்பிகள் உளிய வச்சு உண்டாக்குன ஹோல்ஸ் கிடையாது. சிவன் பார்வதி புடைப்பு சிற்பம், துர்கை வதம் பண்ற ஒரு புடைப்பு சிற்பம். எவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்க பாருங்க. யானை ஊர்வலமா வருது. அந்த அந்த யானைக்கு மேல இங்க பாருங்க யார் வராங்க அப்படின்னு. எல்லாருக்குமே வணக்கங்க. நம்ம இன்னைக்கு chennai யில இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல இருக்க mahabaliburam பக்கத்துல இருக்க புலிக்குகை அப்படின்ற இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். இது பல்லவர்களால கட்டப்பட்டது. சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு ஐந்தாயிரம் வருஷம் தான். ஆனா ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முந்தைய சான்றுகள் சுவடுகள்லாம் இன்னும் இங்க இருக்கு இந்த புலிக்குகையில அப்படின்னு நிறைய அறிஞர்கள் சொல்றாங்க. அதை பத்தி இன்னைக்கு நம்ம லைவா போய் பார்த்து அப்படி என்னெல்லாம் இங்க சான்றுகள் இருக்கு அப்படின்றதுதான் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போறேன். வாங்க போவோம். இந்த புலிக்குகை அமைஞ்சிருக்க இடம் சலுவன் குப்பம், mahabaliburam த்துக்கு முன்னாடி இருக்கு. இந்த புலிக்குகைக்குள்ள வர்றதுக்கு ஆஹ் கவர்மெண்ட் சார்ஜ் பண்றாங்க. இது இப்போ இந்தியன் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கீழே இருக்கு. இதுக்குள்ள வர வரத்துக்கு நீங்க இந்தியன் சிட்டிசனா இருந்தா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. இதே நான் இந்தியன் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. நீங்க வெஹிக்கிள்ல வந்தீங்கன்னா தனியா அதுக்குமே பார்க்கிங் சார்ஜஸ் கொடுக்கணும். காரா இருந்தா ஃபார்ட்டி ருபீஸ், பைக்கா இருந்தா டுவெண்ட்டி ருபீஸ். இப்போ நீங்க எனக்கு பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இவ்வளோ பெரிய செட்டப், ஒரு பிரம்மாண்ட ஒரு பாறையோட புடைப்பு சிற்பங்கள் நிறைஞ்ச ஒரு கேவ். இதை வச்சுதான் இந்த இடம் வந்துட்டு tigercave, அதாவது புலி குகைன்னு அழைக்கப்படுது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாறைகள்ல இருக்க சிற்பங்கள்லாம் பாருங்க, one two three four five six seven eight nine ten eleven, ஒரு பதினோரு புலி, சிங்கம், யாழி ஏதோ ஒன்று சொல்லிக்கலாம். பட் ஆனா புலி வடிவிலும் வச்சுக்கோங்களேன். ஒரு புலி வடிவுல ஒரு பதினோரு சிற்பங்கள் வச்சிருக்காங்க. இது ஒரு குகை மாதிரி ஒரு அமைப்புல செஞ்சிருக்காங்க. இதை வச்சு இதை புலி குகை அப்படின்னு சொல்றாங்க. பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. இதை ஃபர்ஸ்ட் பார்த்தா ஒரு புலி மாதிரி உங்களுக்கு தெரியுதா? கண்டிப்பா தெரியாது. சரி, கிட்ட வந்து காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே சிங்கம் அப்படின்னு சொல்லலாம்னா சிங்கமும் கிடையாது. ஏன்னா ஆஹ் சிங்கத்துக்கு கொம்பு இருக்காது, சிங்கத்துக்கு இவ்வளவு பெரிய பல்லு இருக்காது. புலிக்கு வேணா அந்த காலத்துல இவ்வளவு பெரிய பல்லு இருந்ததா நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா சிங்கத்துக்கு இவ்வளவு பெரிய பல்லு இருக்காது. சரி, புலிக்கு தான் பல்லு இருக்கு, இதை ஏன் புலின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் ரீசன் இருக்கு. இதை பல்லவர்கள் கட்டினாங்க. பல்லவர்களோட சின்னம், பல்லவர்களோட சிம்பிள் வந்துட்டு சிங்கம். ஆனா புலி சோழர்களுடையது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரே பீரியட்ல இருந்த இரண்டு பெரிய மன்னர்கள், இரண்டு பெரிய அரசாங்கம் இன்னொருத்தரோட சிம்பிளை இவங்க கட்டுற கோவில்ல வச்சிருப்பாங்க அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? வாய்ப்பே இல்லை. கண்டிப்பா அதை அவங்க பண்ணிருக்கவே மாட்டாங்க. சரி, இது வேற என்னன்னு கேட்டீங்கன்னா மேபி இது யாழியா கூட இருக்கலாம், யாழி மண்டபமா இருக்கலாம், இது என்னவா வேணா இருக்கலாம். ஆனா இதோட சிறப்பு என்னன்னா இதை எப்படி அவங்க உருவாக்குனாங்க. இந்த ராக்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, இதெல்லாம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான, கம்பேரிட்டிவ்லி நீங்க அதர் பக்கத்துல இருக்க எந்த பாறைகளை விட இந்த பாறை வந்து ரொம்பவுமே ரொம்ப ஒரு கடினமான பாறை. இதை வந்து குடஞ்சி இதை செதுக்கி ஒரு சிற்பம் செய்யறது அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. யோசிச்சு பாருங்க, ஒரு two thousand years, thousand five hundred years ago இவ்வளோ ஒரு அழகான சிற்பத்தெல்லாம் அவங்க எப்படி செதுக்கி இருப்பாங்க, என்ன டெக்னாலஜி அவங்க யூஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்றதுதான் இதோட சிறப்பு. அந்த டெக்னாலஜி பத்தி நம்ம பார்ப்போம், வாங்க போலாம். இங்க பாருங்க, ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருந்தேன் இதை எதுக்காக இந்த செட்டப்ல பண்ணிருப்பாங்க அப்படின்னு. இங்க பாருங்களேன், இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? ஒரு டனல். அதாவது இது ஒரு பெரிய குளமா இருந்திருக்கலாம். நீர் மேலாண்மையில அவங்க ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து ரொம்பவே கவனமா இருந்திருக்காங்க. இது பாருங்க, ஒரு டனல் போகுது. இது மூலியமா தண்ணியை இங்க இருந்து வேற ஏதோ ஒரு இடத்துக்கு கனெக்ட் பண்றாங்க. மேபி பக்கத்துல கடல் இருக்கு, தண்ணி அதிகமா வரும்போது ஓவர்ஃப்ளோ ஆகும்போது தண்ணியை வந்து கடலுக்கு விடலாம், இல்ல இங்க இருந்து வேற ஒரு இடத்துக்கு தண்ணி எடுத்துட்டு போயிருக்கலாம். இதை வெளிய இருந்து பார்க்கும்போது இது ஒரு ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூல் மாதிரி இல்ல? நம்ம ஆளுங்க அந்த காலத்துல ஸ்விம்மிங் பூல்ல எவ்வளவு கலைநயத்தோட கட்டியிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க இருந்து இறங்கி வந்து அந்த காலத்துல ஏதோ ஒரு ராஜாவோ ஒரு மன்னரோ இல்ல ராணியோ இங்க இருந்து இறங்கி வந்து இந்த ஸ்விம்மிங் பூல்ல அழகா குளிச்சுட்டு இந்த தண்ணி இங்கேயே தேங்கி இது அசுத்தம் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக இதை ரீசைக்கிளும் பண்ணியிருக்காங்க. இதை ரீசைக்கிள் பண்றதுக்கு தான் இந்த ஒரு டனல் செட்டப் வச்சிருக்காங்க.
இது ஒரு பெரிய பாறையா இருந்திருக்கும். அந்த பாறைய பார்க்கும் போதே பல்லவர்கள் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும்ல, அவங்க எந்த பாறையை பார்த்தாலும் அந்த பாறைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு சிற்பத்தை தான், சிற்பம் தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். இதை நீங்க சிவகாமியின் சபதம் அப்படின்ற நாவல்ல படிச்சீங்கன்னா கல்கி ரொம்ப அழகா எழுதியிருப்பார். ஒரு பாறை இருக்குன்னா அந்த பாறையா அவங்களுக்கு தெரியாது. பல்லவர்கள் காலத்துல இருந்த சிற்பிகள் தான் இருக்கிறதுலயே பயங்கரமான சிற்பிகள். அவங்களுக்கு தான் வந்துட்டு அந்த பாறையை குடஞ்சி ஒரு உருவமா செதுக்கிறதுல ரொம்ப இது. இங்க பாருங்க, தெரியுதா? இது ஒரு பெரிய குதிரை, குதிரையோட ஃபேஸு. ஆனா இது முழுமை பெறலையா இல்லை இது வந்து உம் அழிஞ்சிருச்சான்னு தெரியல. ஆனா இது ஒரு குதிரை. அப்படியே வந்தீங்கன்னா இங்க பாருங்க, யானை, ரெண்டு யானை இருக்கு. அந்த யானைக்கு மேல யானை ஊர்வலமா வருது. அந்த அந்த யானைக்கு மேல இங்க பாருங்க யார் வராங்க அப்படின்னு. ஆஹ் அதுல சரியா தெரியல, அழிஞ்சிருச்சு. மேபி அந்த மன்னர்களா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கடவுள்களோட சிற்பமா இருக்கலாம். ஆனா அவங்க வரதை பார்த்தா அங்க பாருங்க, ஒருத்தரோட உருவம் தெரியுது. சைட்ல அந்த மன்னர் வரும்போது இந்த இதெல்லாம் பண்ணுவாங்களே அதெல்லாம் தெரியுது. கண்டிப்பா இது வந்து ஏதோ ஒரு மன்னர்கள் மன்னர்கள் வர ஒரு ஊர்வலத்தை தான் குறிக்குது. சொன்னல யாழி, எவ்வளவு பெரிய யாழி பாருங்க. யாழியா சிங் சிங்கமா புலியா, இதை நான் உங்க கையிலே விட்டுறேன். பட் பாசிபிலிட்டி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இது கண்டிப்பா சிங்கம் தான். இது ஒரு சிங்கத்தோட உருவம் தான். பட் நம்ம சொன்ன போல இது வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் செட்டப் அப்படின்னா இந்த இடத்த ஏன் அவங்க உருவாக்குனாங்கன்னு தெரியல. இந்த ராக்ஸ் எல்லாம் அவங்க எப்படி கட் பண்ணாங்க அப்படின்றத உங்களால யோசிக்க முடியுதா? சாதாரண இப்ப இருக்க டெக்னாலஜியை வச்சு ஒரு பாறையை ரெண்டா உடைக்கணும் அப்படின்னாலே பெரிய பெரிய மிஷின்ஸ், நிறைய வேலையாட்கள்லாம் தேவைப்படுது. ஆனா இவ்வளோ பெரிய பாறையை அவங்க நினைச்ச ஒரு உருவத்து உருவமா கொண்டு வரணும் அப்படின்னா அவங்க கிட்ட எவ்வளவு பெரிய டெக்னாலஜி இருந்திருக்கணும், அவங்க எவ்வளவு பெரிய டெக்னீஷியன்ஸ்னா இருந்திருக்கணும். யோசிக்கவே பிரமிப்பா இருக்கு. இதெல்லாம் வந்து சாதாரணமா உளி வச்சு கட் பண்ற முடியாது. ஏதோ ஒரு டெக்னாலஜியை அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டெக்னாலஜியை வச்சுதான் இவ்வளோ பெரிய கிரானைட்ஸை இந்த மாதிரி அவங்க நினைச்ச ஒரு உருவத்தை அக்யூரேட்டா செதுக்க முடிஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ நீங்க ஒரு பாறை எடுக்கிறீங்க, ஒரு சிற்பம் செதுக்குறீங்க, அதை ஒரு சிலையாக்குறீங்கன்னா அது சரியில்லைன்னா அதை தூக்கி போட்டு வேற வாங்கிக்கலாம், இல்லை வேற செஞ்சுக்கலாம். பட் ஆனால் ஒரு பாறை அப்படின்னு ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த பாறை இந்த மாதிரி ஒரு டிசைன் கொண்டு வரணும் அப்படின்னா எங்கேயாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணாலுமே அந்த மொத்தமுமே வேஸ்டா போயிடும். ஸோ ரொம்ப ப்ரீ பிளான்டா ரொம்ப பெரிய டெக்னீஷியன்ஸால மட்டும்தான் இந்த மாதிரி குடைவரை கோயில்களெல்லாம் செய்ய முடியும். சரி, ஓகே, என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்க அப்படின்றத பத்தி பேசினால இன்னொரு இடத்துக்கு போயிட்டு எப்படி இவங்க வந்துட்டு பாறைகளெல்லாம் உடைக்கிறாங்க, எப்படி பாறைகளெல்லாம் செதுக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம் வாங்க. ஓகேங்க, இப்போ இந்த ராக்ஸ் எல்லாம் இப்படி இருந்த பாறைகளை இவங்க எப்படி கட் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஒரு உருவத்தை செதுக்குறாங்க அப்படின்றத அந்த டெக்னாலஜியை பத்தி நம்ம பார்த்தோம்ல. இப்படிதான் இங்க பாருங்க. இப்ப இந்த பாறையை அவங்க ரெண்டா உடைக்கணும். நேர்கோட்டுல ஹோல்ஸ் போடுறாங்க ஒரு குறிப்பிட்ட இடைவெளி விட்டு. இந்த இடைவெளிலாம் மிஞ்சி போனா ஒரு ரெண்டு இன்ச்சு கேப்ல ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு. இந்த கோடை போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, சின்ன சின்ன மரத்துண்டுகளை இதுக்குள்ள ஃபிட் பண்ணுவாங்க லைனா. எல்லாத்துலயும் லைனா மரத்துண்டுகளை ஃபிட் பண்ணிட்டு அதுக்குள்ள மூலிகை கலந்த தண்ணியை ஃபில் பண்ணுவாங்க. அப்போ இந்த மரம் என்ன ஆகும்னா அந்த மூலிகை தண்ணி ஊறி ஊறி எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்படி எஸ் எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிக்கும் போது எல்லாமே ஒரே டைம்ல எக்ஸ்பேண்ட் ஆகும்போது இந்த பாறையை ரெண்டா குழந்துக்கும். இப்படிதான் இவங்க பாறைகளை ரெண்டா உடைக்கிறதுக்கு டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க. இது ரொம்ப ஒரு மிஸ்டீரியஸான விஷயம், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இந்த இடம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தொடர்புடையது. அப்ப இருந்த ஆளுங்க ரொம்பவே அமானுஷ்யமான ஆளுங்க. அவங்க வந்துட்டு இப்போ நம்ம இந்த ஜென்ரேஷன்ல இருக்க நம்ப முடியாத சில விஷயங்கள் எல்லாம் பண்ணாங்க அப்படின்றதுக்கான சான்று இவ்வளோ பெரிய பாறை. என்னப்பா இது சாதாரண பாறை தானே, இந்த பாறையில என்ன இருக்க போகுது அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? இந்த பாறையை நல்லா பாருங்க. இந்த மலையை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த மலை பேரு மெழுகு பாறை. மெழுகுனா என்ன? மெழுகுனா உருகும். எப்படி உருகும்? ஹீட் காமிச்சா மெழுகு உருகிடும். அப்படியே இந்த மலையை பாருங்க. இந்த மலையை பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி கூட காட்டுறேன். இந்த மலையில மலை உருகி எப்படி ஒரு மெழுகு ஒரு கேண்டில் ஏற்றி வைக்கும் போது உருகி வழியுமோ அந்த மாதிரியான சுவடுகளை நீங்க இந்த மலையில எல்லா இடத்துலயும் பார்க்கலாம். இந்த மலை உருகி இருக்கும். ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, நல்லா பாருங்க. மெழுகு உருகி வழிஞ்சு ஓடுற மாதிரி இந்த மலையோட அமைப்பு இருக்கும். இது தண்ணி வழியறதுனாலயோ இல்ல ஆஹ் ரொம்ப இயர்ஸ் ஆனதுனாலே இந்த மாதிரிலாம் இல்லை. உண்மையிலேயே இந்த பாறையே உருகி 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 தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு உருவாயிருக்கு. இதை வந்துட்டு பெரிய பெரிய அறிஞர்களே ஒத்துக்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு அமைப்பு.
இங்க பாருங்க, இத இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? இதெல்லாம் வந்துட்டு உளி உளி வச்சு சிற்பிகள் செஞ்ச ஹோல்ஸ் கிடையாது. இதை நீங்க நல்லா பார்த்தாலே தெரியும். கிட்ட வந்து கூட காட்டுறேன், இங்க பாருங்க. உள்ள இங்க பாருங்க, இந்த ஹோல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு சிற்பிகள் உளிய வச்சு உண்டாக்குன ஹோல்ஸ் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த மலை நல்லா கெட்டியா கடினமா இருக்கு, ஓகேவா? இப்போ இதே மலையை நீங்க கல்லு நினைச்சுக்காதீங்க, ஏதோ ஒரு மெட்டல் நினைச்சுக்கோங்க. இப்போ நான் இதை வந்து நெருப்பு வச்சு உருக்குறேன். அப்படி உருக்கும் போது இந்த ம இந்த பாறை வந்துட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைறோம்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு கன்சிஸ்டன்சில இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சப்பாத்தி மாவை நான் இப்படி குத்துறேன், இப்படி பண்றேன். அப்போ அந்த சப்பாத்தி மாவு என்ன ஆகும்? அது வந்து ஃபுல் கெட்டியா இல்லாத ஒரு சப்பாத்தி மாவுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு மலையை உருக்கி சிற்பங்கள் செய்ய பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னும் சில அறிஞர்கள் சொல்றாங்க. மலையை உருக்குற அளவுக்கான டெக்னாலஜியை நம்ம முன்னோர்கள் கையாண்டிருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். இது நம்ப முடியாத மாதிரி இருந்தாலும் நம்புறதுக்கான சில விஷயங்களும் இங்க இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த பாறைகள். நம்ம இவ்வளவு நேரம் வந்துட்டு சிற்பங்கள், சிலைகள் இதெல்லாம் பார்த்துட்டோம். அதனால செப்பல் போட்டுட்டே நடந்து போயிட்டு இருந்தோம். பட் இந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம செப்பலை கழட்டிட்டு தான் போக போறோம். ஏன்னா இது ஒரு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கீழே இருக்க ஒரு வரலாற்று சின்னம் மட்டும் கிடையாது, இது ஒரு கோவில். வாங்க இங்க பாருங்க, சிவன் பார்வதி புடைப்பு சிற்பம். இவர் தான் இந்த கோவிலோட உண்மையான சிவபெருமானா இருந்திருக்கணும். இவர் தான் உள்ள இருந்திருக்கணும். துர்கை வதம் பண்ற ஒரு புடைப்பு சிற்பம் எவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்க பாருங்க. இங்க மிகப்பெரிய murugan கோவில், அதாவது உலகத்திலேயே முதன் முறையா கட்டப்பட்ட murugan கோவில் இங்கதான் இருக்குன்னு சொல்லிட்டு ரீசெண்டா ஒரு ஆர்கியாலஜிக்கல் சர்வே சுனாமிக்கு அப்புறம் இந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட முன்னோர்கள் murugan ஐ வேல் வச்சு வழிபட்டிருக்காங்க.